هم للزكاة فاعلون والذين هم لفروجهم حافظون إلا على أزواجهم.
السلام عليكم ورحمة الله وبركاته. إن الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهدي الله فلا مضل له ومن يضلله فلا هادي له. وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدا عبده ورسوله. يا أيها الذين آمنوا اتقوا الله حق تقاته ولا تموتن إلا وأنتم مسلمون. يا أيها الذين آمنوا اتقوا الله وقولوا قولا سديدا يصلح لكم أعمالكم ويغفر لكم ذنوبكم ومن يطع الله ورسوله فقد فاز فوزا عظيما. يا أيها الناس اتقوا ربكم الذي خلقكم من نفس واحدة وخلق منها زوجها وبث منهما رجالا كثيرا ونساء واتقوا الله الذي تساءلون به والأرحام إن الله كان عليكم رقيبا. إن أصدق الحديث كتاب الله وأحسن الهدي محمدا وشر الأمور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار. எல்லாம் அல்ல அல்லாஹ்வின் நல்லடியார்களே, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும் அவர்களை பின்பற்றி வாழ்ந்த சத்திய சஹாபாக்கள் மீதும் முஃமின்கள் மீதும் மேலும் இங்குள்ள நம் அனைவர் மீதும் அல்லாஹ்வின் சாந்தியும் சமாதானமும் நின்று நிலவட்டுமாக என்று பிரார்த்தித்து எனது உரையை ஆரம்பம் செய்கிறேன். கண்ணியமிக்க அல்லாஹ்வின் நல்லடியார்களே, பெற்றோரை பேணுதல் என்னும் தலைப்பில் உங்கள் முன் உரையாற்ற இருக்கிறேன். அல்லாஹு ரப்புல் ஆலமீன் அவனுடைய திருமறையிலே பல கட்டளைகளையும் சட்டங்களையும் நமக்கு சொல்லியிருக்கின்றான். அதுபோல அல்லாஹ்வின் தூதர் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் பல கட்டளைகளையும் சட்டங்களையும் நமக்கு சொல்லியிருக்கிறார்கள். அல்லாஹ்வை வழிபட வேண்டும், அவனுக்கு இணை வைக்க கூடாது, அவனுக்கு மாறு செய்யக்கூடாது என்று சொல்கின்ற இடமெல்லாம் பெற்றோரை பேணுதல் பற்றியும் அல்லாஹ் குறிப்பிடுகின்றான். பெற்றோர்களுக்கு செய்ய வேண்டிய கடமைகள் என்ன, அவர்களை எப்படி பேண வேண்டும், அவர்களுக்கு எப்படி மரியாதை செய்ய வேண்டும், அவர்களோடு நாம் எப்படி பேச வேண்டும், அவர்களுக்கு மாறு செய்தால் என்ன தண்டனை கிடைக்கும் போன்ற விஷயங்கள் எல்லாம் அல்லாஹு ரப்புல் ஆலமீன் குர்ஆனிலும் அவனுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நபிமொழிகளிலும் நமக்கு சொல்லியிருக்கிறார்கள். அல்லாஹ் கூறுகின்றான், வகல ரப்புக அல்லா தஅபுது இல்லா இய்யாஹு வ பில் வாலிதைனி இஹ்சான். நபியே, உமது இறைவன் தன்னை தவிர மற்றவரையும் வணங்கக்கூடாது என்று கட்டளையிட்டிருப்பதுடன் தாய் தந்தைக்கு நன்றி செய்யும்படியாகவும் கட்டளையிட்டிருக்கின்றான்.
எவ்வளவு அழுத்தமாக அல்லாஹ் கட்டளையிடுகிறான் பாருங்கள். வணக்க வழிபாடு, பணிவு, பயம், பிரார்த்தனை, மரியாதை, இப்படி என்னென்ன வழிபாடுகள் உண்டோ அந்த வழிபாடுகள் அனைத்தையும் அல்லாஹ் ஒருவனுக்கு மட்டுமே தூய்மையான முறையில் செய்ய வேண்டும். பெற்றோர்களை மனம் நோகாமல் வைத்துக் கொள்ளுதல், அவர்களுக்கு செய்ய வேண்டிய அவர்களுக்கு கொடுக்க வேண்டிய உரிமைகளை கொடுத்தல், இன்னும் பெற்றோரை பேணும் விஷயத்திலும் அல்லது பெற்றோருக்கு மாறுபாடு செய்யக்கூடாது என்ற விஷயத்திலும் என்னென்ன ஒழுக்கங்களை ஒரு தெளிவான அறிவுள்ள மனிதன் சிந்திக்க முடியுமோ அவை அனைத்தையும் உள்ளடக்கியதுதான் இந்த வசனத்தில் அல்லாஹ் தேர்ந்தெடுத்த இந்த இஹ்சான் என்ற வார்த்தை. எவ்வளவு அழகான தேர்வு செய்திருக்கிறான் பாருங்கள். பெற்றோருடன் இஹ்சான் மிக அழகிய முறையில் நடந்து கொள்ளுங்கள். அது பணிவுடையாக இருக்கலாம், கண்ணியமான பேச்சாக இருக்கலாம், அவர்களை மரியாதை செய்வதாக இருக்கலாம், அவர்களுக்கு நோய்வாய்ப்பட்டால் அவர்களுக்கு நீங்கள் செய்யக்கூடிய ட்ரீட்மெண்டாக இருக்கலாம். இப்படியாக பெற்றோர் தொடர்பாய் நாம் செய்யும் அனைத்து காரியங்களையும் இந்த வசனம் உணர்த்தும். பெற்றோருக்கு தீங்கு செய்யும் விதமாக பெற்றோர் மனம் நோகும்படியாக நீங்கள் நடந்து கொள்கிற அனைத்து நடைமுறைகளையும் பழக்க வழக்கங்களையும் தடை செய்வதாக இது இருக்கிறது. இன்னும் அல்லாஹ் தனது திருமறையிலே சொல்லும் போது, உம்மிடம் இருக்கும் அவர்களில் ஒருவரையோ அல்லது இருவருமோ முதுமை அடைந்து விட்டால் அவர்களை வெறுக்க வேண்டாம், அவர்களை சீ என்று சொல்ல வேண்டாம், அவர்களிடம் எதை கூறிய போதிலும் கனிவாகவும் அன்பாகவுமே பேசுவீராக. மேலும் அல்லாஹ் கூறுகின்றான், அவர்களுடன் மிக அன்புடன் நடப்பீராக. மேலும் என் இறைவன் நான் குழந்தையாக இருந்தபோது அவர்கள் மிக்க அன்போடு என்னை வளர்த்து பாதுகாத்தது போன்று நீயும் அவ்விருவர் மீது அருள் புரிவாயாக என்று பிரார்த்திப்பீராக என்னும் இந்த பெற்றோருக்காக செய்யும் அழகிய பிரார்த்தனையும் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் நமக்கு கற்றுத் தந்திருக்கின்றான். பெற்றோர்களை உபகாரம் செய்யுங்கள், அவர்களை கண்ணியப்படுத்துங்கள், அவர்களோடு மரியாதையாக ஒழுக்கமாக நடந்து கொள்ளுங்கள் என்று சொல்கின்ற இறைவன் அது தன் உள்ளத்திலிருந்து எழ வேண்டும் என்று சொல்கின்றான். இன்றைக்கு நம்மிடையே இருக்கக்கூடிய முறை என்ன? ஃபாதர்ஸ் டே, மதர்ஸ் டே என்று ஒரு தினத்தை மட்டும் வைத்துவிட்டு அந்த தினத்தில் பெற்றோரை அன்பாக முத்தமிட்டாலோ அல்லது சில அன்பளிப்புகளை செய்து விட்டாலோ நாம் அவர்களை கண்ணியப்படுத்தி விட்டோம் என்று எண்ணுகிறோம். மாறாக அவர்களுடைய கடைசி காலம் வரை அவர்களோடு மரியாதையாக ஒழுக்கமாக நடந்து கொள்ள வேண்டும். அல்லாஹ்வின் தூதர் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறுகிறார்கள், பெற்றோருக்கு மாறு செய்தவர், மறு அருந்துபவர், விதியை மறுப்பவர் சொர்க்கம் செல்ல மாட்டார். இப்படியாக ஏராளமான இறைவசனங்கள், நபிமொழிகள் அல்லாஹுவாலும் அவனுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களாலும் பெற்றோரை பேணும் விஷயத்தில் கட்டளையிட்டிருப்பதையும் அவர்களுக்கு மாறுபாடு செய்யக்கூடாது என்று எச்சரிக்கை செய்திருப்பதையும் நம்மால் பார்க்க முடிகின்றது.
எனவே கண்ணியமிக்க எல்லாம் வல்ல அல்லாஹ்வின் நல்லடியார்களே, பெற்றோர் விஷயத்தில் அன்புடையவர்களாகவும் இரக்கமுடையவர்களாகவும் மரியாதை மிக்கவர்களாகவும் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் நம் அனைவரையும் ஆக்கி அருள் புரிவானாக என்று பிரார்த்தித்து எனது உரையை நிறைவு செய்கிறேன். வாஹிர் தவான் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.